கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து செய்த பயணித்த ஊழியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களில் அவர் எருசலேமில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு பெத்தானியாவில் கர்த்தர் செய்த ஊழியத்தை குறித்து பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை, பெத்தானியாவில் 5 ஊழியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். வருகிற நாட்களில் இந்த 5 ஊழியங்களை குறித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு மார்த்தாள், மரியாள், லாசரு வீட்டில் செய்த ஊழியத்தை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக பெத்தானியாவை குறித்து உங்களுக்கு ஒரு சில காரியங்களை சொல்லும்படி அடியேன் விரும்புகிறேன். பெத்தானியா என்றால் அந்நிய வீடு என்று பொருளாக இருக்கிறது. பெத்தானியா என்ற பெயரில் 2 இடங்கள் இருக்கிறது. ஒன்று மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
ஒலிவமலைக்கு அருகான
ஒலிவ மலைக்கு அருகான.
பெத்பகே பெத்தானியா என்னும்.
சரி, இங்க கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, பெத்தானியா என்ற பெயர்ல வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் 2 இடங்கள் இருக்கிறது. ஒன்று யோர்தான் நதி கரையில் அமைந்திருக்கிற பெத்தானியா, இதுக்கு மறுபெயர் பெத்பாரா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, எருசலேமுக்கு கிழக்கே 2 மைல் தூரத்தில் இருக்கிற 2 மைல் தூரத்தில் எரிகோவுக்கு போகிற வழியில ஒரு பெத்தானியா இருக்கிறது. இந்த பெத்தானியா தான் மார்த்தாள், மரியாள், லாசருவுக்கு சொந்த ஊராக காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, நீங்க மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26ஆம் அதிகாரம் 6லேருந்து 13 வரைக்கும் வாசித்து பார்க்கலன்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26 6லேருந்து 13 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, குஷ்டரோகியா இருந்த சீமோன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கவனிக்கலாம். இந்த மார்த்தாள், மரியாள், லாசர் இவங்க பெத்தானியாவில் எங்கே இருந்தாங்கன்னா ஒதுக்குப்புறமாய் காணப்பட்டாங்க. காரணம் என்னன்னா, இவங்க தகப்பனார் ஒரு குஷ்டரோகி, பெயர் சீமோன். இவருக்கு இந்த குஷ்டரோகம் வந்ததே பாவத்தின் வாயிலாக தான். விபச்சாரம், வேசித்தனத்தின் நிமித்தம் தான் இவருக்கு குஷ்டரோகம் வந்தது.
குஷ்டரோகம் வந்ததுனால இவர் மரித்து போனார். மரித்து போன இவருக்கு வீடு எங்கே காணப்பட்டதுன்னா இவருடைய பிள்ளைகளுக்கு பெத்தானியாவில் ஒதுக்குப்புறமாக என்ன பண்ண காணப்பட்டது. அந்த பெத்தானியாவில் இருக்கிற மக்களை ஒருவரும் இந்த பிள்ளைகளிடத்துல மார்த்தாள், மரியா, லாசர் இடத்துல யாரும் பேசவும் மாட்டாங்க, புழங்கவும் மாட்டாங்க, எந்த தொடர்பும் வைத்து கொள்ளாதவர்களாக காணப்பட்டாங்க. இவங்க போகும்போது பரியாசம் பண்ணுவாங்க. குஷ்டரோகியுடைய பிள்ளைங்க, குஷ்டரோகியுடைய பிள்ளைங்க, குஷ்டரோகியுடைய பிள்ளைங்கள் பரியாசம் பண்ணுவார்களே தவிர இவங்களிடத்துல எந்த விதமான புழக்கமும் வச்சுக்காம என்ன பண்ண காணப்பட்டாங்க. ஆனால் எப்பெல்லாம் இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு போகிறாரோ அப்பெல்லாம் இந்த லாசர், மார்த்தார், மரியாள் வீட்டில் போயிட்டு கர்த்தர் தங்குகிறவராக காணப்பட்டார். அல்லேலூயா. சரி, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 38லேருந்து 42 வரைக்கும் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். சீக்கிரம் வாசிங்கம்மா.
பின்பு அவர்கள் பிரயாணமாய் போகையில்
பின்பு அவர்கள் பிரயாணமாய் போகையில்
அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள்.
சரி, கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு போன உடனே யார் இயேசு கிறிஸ்து முதலாவது தான் வீட்டுக்கு தன்னை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுன்னா இந்த மார்த்தாள் தான் ஏற்றுக்கொள்றாங்க. இந்த மார்த்தாள் ஏற்றுக்கொண்டு இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தான் வீட்டுக்கு அழைச்சிக்கின்னு போகிறாங்க. கவனிக்கலாம், தன்னிடத்துல இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்று சொல்லி, அதாவது அவருக்கு சாப்பிடுவதற்கு அதாவது விதவிதமான பலகாரங்களை என்ன பண்ண செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் பற்பல வேலை நிமித்தமாக வருத்தம் அடைந்து என்று சொல்லி பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. ஆனால் மரியாளோ இயேசுவின் பாதத்தில் உட்காந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக காணப்பட்டாங்க. இப்போ மார்த்தாளம்மா வந்து சொல்கிறாங்க, ஐயா மரியா எனக்கு உதவி இல்லாமல் அவங்க உங்கள் இடத்துல உட்காந்து இருக்கிறாங்களே, எனக்கு உதவி செய்யக்கூடாதா என்று சொல்லி மார்த்தா மரியாதை குறித்து பேசும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, மார்த்தாலே நீ பற்பல வேலை நிமித்தமாக என்ன பண்ற, கவலைப்படுற. தேவையானது ஒன்று, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கா இருக்கிற கர்த்தருடைய பாதம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நீ செய்கிற காரியம் எடுபட்டு போயிடும். இன்னைக்கு நீ வச்சிருக்கிற கரண்டி, அதாவது சமைக்கிற, நாளைக்கு உன் பிள்ளை சமைக்க, நாளைக்கு நாலு நாளைக்கு உன் பேரன் பேத்தி, இந்த வேலை உன்னை விட்டு எடுபட்டு போயிடும், செய்வாங்க. ஆனால் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து வேதம் வாசிக்கிறதும் வேதத்தை கற்றுக்கிறதும் செபிக்கிறதும் ஒரு நாளும் எடுபட்டு போகாது. அது இங்கேயும் பலன் இருக்குது, மறுமையிலும் பலன் இருக்கிறது என்று சொல்லி மார்த்தால கர்த்தர் அவனை திருத்துகிறது என்ன பண்ண இந்த இடத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா.
கவனிக்கலாம். மரியாதை குறித்து வேதத்தில் 3 இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த மார்த்தாளுடைய சகோதரி மரியாதை குறித்து 3 இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற 3 இடத்துலையும் கர்த்தருடைய பாதத்தில் தான் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிக்கலாம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 38-42 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இந்த மரியா கர்த்தருடைய பாதத்தில் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. யோவான் சுவிசேஷ புத்தகம் 11ஆம் அதிகாரத்தில் லாசருடைய, அதாவது லாசரை எழுப்பும்படியாக கர்த்தர் போகும்போது, ஆண்டவரே நீ இங்கே இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லி இயேசுவின் பாதத்தில் விழுந்தது யாருன்னா மரியாள். தேவ பிள்ளைகளை, அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26, யோவான் சுவிசேஷ புத்தகம் 12ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பேன்னா, இயேசு கிறிஸ்துடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் பரிமள தைலத்தை பூசுகிறது யாருன்னா இந்த மரியாள். இந்த இடத்துல கர்த்தருடைய பாதத்தில் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் பூமியில் எடுபட்டு போயிடும். கவனிக்கலாம். ஒரு கவர்மெண்ட் வேலை செய்கிற, அது அதாவது தற்செயலாக ஏதோ ஒன்று நடக்குது, அது உங்கள் பிள்ளைகளை கூட போகலாம், அது உங்களை விட்டு கூட எடுபட்டு போயிடும். ஆனால் எடுபடாத ஒன்று எதுன்னா கர்த்தருடைய சமூகம் தாங்க. ஆண்டுடைய பாதத்தில் உட்கார்ந்து அதிகாலையில் வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்கு இதுக்கு உண்டான பலனை நிச்சயமாக கர்த்தர் தருவாருங்க. நம்ம தேவ பாதத்தில் உட்காருகிற காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள்னா, இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பதாக பெத்தானியாவில் போயிட்டு ஒரு இரவு தங்கினார் என்று சொல்லி மத்தேயு 21:17 வாசிக்கிறோம். மத்தேயு 26:6-13, மத்தேயு 26:6-13 நம்ம வாசித்து பார்ப்போம்னா, குஷ்டரோகியா இருந்த சீமோனுடைய வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து போன பிற்பாடு இந்த மரியா பாருங்க, பரிமள தைலத்தை, விலையேற பெற்ற பரிமள தைலத்தை கொண்டு வந்து இயேசுவின் பாதத்தில் பூசினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வருகிற நாட்களில் பெத்தானியாவில் கர்த்தர் என்னென்ன ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று பார்க்க போகிறோம். 5 விதமான ஊழியத்தை இயேசு கிறிஸ்து இந்த பெத்தானியாவில் நிறைவேற்றினார். ஆக இந்த கால வேளையில் வந்திருக்கிற நம்ம யாருடைய பாதத்தில் உட்காரணும்?
கர்த்தருடைய பாதத்தில் உட்காரணுங்க. கர்த்தருடைய பாதத்தில் உட்காரணும். ஒரு மனுஷனுடைய பாதத்திலேயோ இல்லை பொருளாதாரத்துடைய பாதத்திலேயோ உட்காரக்கூடாது. கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து, ஏசாயா கூட சொல்கிறார், நான் காலையில் எழுந்து கற்றுக்கொள்கிறவனைப் போல அவருடைய பாதத்தில் நான் உட்காருகிறேன் என்று சொல்லுகிறார். அதனால் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து வேதத்தை கற்றுக்கிறது, வேதத்தை படிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, இதுக்குண்டான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் தருவாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.